அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். 23வது அதிகாரம் ஈகை, 224வது திருக்குறள். இன்னாது இரக்கப்படுதல் இரந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஒருவர் ஏதோ இல்லாமையினால வேணும் அப்படின்னு கேட்கிற போது அவர்களுக்கு கொடுக்கிற அந்த உதவி செய்யக்கூடிய ஈகை குணமுடைய அந்த நபருக்கு கேட்பவரின் முகத்தில் ஒரு புன்னகையும் மகிழ்ச்சியும் மகிழ்வும் நிறைவும் தெரிகிற வரையில் அவருடைய மனம் துன்பப்படுமாம். இப்போ நீங்கள் என்கிட்ட ஒரு பொருள் இல்லை, நான் உங்ககிட்ட ஒரு பொருள் கேட்கிறேன் அப்படின்னா அந்த பொருளை நீங்கள் எனக்கு கொடுக்குற வரைக்கும் அந்த பொருள் எனக்கு கிடைச்சாதான் நான் சிரிப்பேன், நான் நிறைவாக இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன். என்னுடைய முகத்தில் அந்த நிறைவையும் சந்தோஷத்தையும் நீங்கள் பார்த்தால் மட்டும்தான், பார்த்தாதான் உங்களுக்கு நிறைவு. அதை பார்க்கிற வரையில் நீங்கள் துன்பப்படுவீர்களாம். அதுதான் ஈகை குணத்தின் மிகச்சிறந்த பண்பு. இப்போ கேட்குறாங்கன்னா நான் கொடுக்கணும், கொடுத்தா அவங்களுடைய மனமும் முகமும் மகிழும். அந்த முகம் மலர்ச்சியை பார்க்கிற வரையில் நான் துன்பப்படுவேன். அவர்கள் எப்படி துன்பப்படுகிறார்களோ அதே போல் நானும் துன்பப்படுவேன் என்று வள்ளுவம் குறிப்பிடுகிறது. ஈகைக்கான இலக்கணம் இதுதான். நன்றி, மீண்டும் நாளை சந்திப்போம்.